உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம். Sanibhagwan இந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி Vakrapeyarchi அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரையிலே Vakrapeyarchi அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலே நண்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அட் பிரசன்ட் Sanibhagwan எங்கே இருக்கார்? அட் பிரசன்ட் இப்போ வந்து மீனத்தில் இருக்கார். மீனத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan வக்கரம் பெறுகிறார். வக்கரம்னா என்ன? ரிவர்ஸில் செயல்படுகிறார். தன்னுடைய நிலையிலிருந்து மாறி செயல்படுகிறார். இந்த நிலையிலிருந்து மாறி செயல்படும் பொழுது என்ன ஆகும்னா, நல்லது பண்ணுறவங்களுக்கெல்லாம் Sanibhagwan யாருக்கெல்லாம் நல்ல ஸ்தானங்களில் இருந்தாரோ அவங்களுக்கெல்லாம் கெட்டது நடக்கும். யாருக்கெல்லாம் கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாரோ அதெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவ்வகையிலே கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? ஐயா ராம்ஜி ஐயா, நீங்கள் கடகராசிக்கு மட்டும் தயவு செய்து எதுவுமே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் கடகராசிக்கு சொல்கிறதெல்லாம் உலக புகழ் பெற்றது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, கடகராசிக்காரர்களைப் போல எனக்கு பிரியமானவர்கள் யாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. உங்களுக்கு தான் Sanibhagwan அள்ளி அள்ளி கொடுக்க போறார். எட்டுக்குடையவன் வக்கரம் பெற்று ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார். எட்டுக்குடையவன் வக்கரம், சொத்து சொத்தா வாங்க போறீங்க. ஒரே சொத்து தான், ப்ராப்பர்ட்டி தான், வீடு தான், காசு பணம் துட்டு மணி மணி கொட்டை பிடிச்சி நைட்டில் கலக்குறாங்க, ஹைட்டில் தலை காலு புரியலை, காசு பணம் உங்களுக்கு தான் காசு பணம்லாம். எட்டுக்குடையவன் வக்கரம் பெறுகிறான். எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது பணம் வரப்போகுது, வறுமை ஒழிய போகிறது. ஸ்வீட்டெடு கொண்டாடு, இன்றோடு வறுமை ஒடிந்தது அப்படிங்கிற மாதிரி வறுமையெல்லாம் ஒழிய போகுது. எட்டுக்குடையவன் வக்கரம் பெறுகிறான். அதே எட்டுக்குடையவன் என்பது என்னன்னா ஆக்சிடென்ட் ப்ராப்ளம், அதே மாதிரி மாங்கல்ய பலம் ப்ராப்ளம் போன்றவைகள் எல்லாம் இந்த எட்டுக்குடையவன் தான். அந்த எட்டுக்குடையவன் வக்கரம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, எட்டுக்குடையவன் ஜென்ரலாக இருந்தான்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட், விபத்து போன்றவெல்லாம் பண்ணுவான். எட்டுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது சிறு சிறு விபத்துகளாக கொடுப்பார். சின்ன சின்ன விபத்து. சில பேர் வண்டி ஓட்டிகிட்டே போகும்போது அப்படி இளமை திரும்புதே தனா ஏற்ற மாதிரி டே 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 அவ்வளோதான், கொண்டு போய் அடிச்சாச்சு. ரஜினி ஸ்டைல்னா ரஜினி பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் ரஜினி, நம்ம பண்ணால் நல்லா இருக்காது, மாட்டிப்பீங்க. தேவையில்லாத வேலையை ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணாதீங்க. வண்டி ஓட்டும் போது கையை விட்டுட்டு ஓட்டுறது, ஓவர்டேக்கிங் பண்ணுறது. வாழ்க்கையிலே நண்பர்களே, நாம் யாரையாவது ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சா நான் சொல்கிறத மனசில் வச்சுக்கோங்க, உலகத்தில் யாரும் யாரையும் ஓவர்டேக் பண்ண முடியாது.
ஓவர்டேக் பண்ணி ஜெயிச்சவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு நெடுஞ்சாலை இருக்குது, நீங்கள் போயிட்டுருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டி இருக்குது, இந்த வண்டியை நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டீங்க, கரெக்டாக? இப்போ நீங்கள் ஜெயிச்சுட்டு தான் அர்த்தம் கிடையாது. உங்கள் கண்ணு கெட்டின தொலைவு வரைக்கும் அடுத்த வண்டி ஒரு இரநூறு முந்நூறு மீட்டருக்கு எதுவும் இல்லை இல்லையா? கொஞ்சம் சேட்டலைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு மீட்டரில் ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி ஐநூறு கிலோ மீட்டரில் ஒரு வண்டி போயிட்டு தான் இருக்குது. இந்த பயணங்கள் முடிவதில்லை மாதிரி இந்த சாலைகளும் முடிவதில்லை. யாரும் யாரையும் ஜெயிக்க முடியாது. நம்பர் ஒன்றுனே ஒன்று இந்த உலகத்தில் கிடையாது. நம்பர் ஒன்றுனே ஒன்று உலகத்தில் கிடையாது. நமக்கு முன்னாடி நிறைய நம்பர் ஒன் இருக்காங்க, சரியா? அதனால் இப்போதைக்கு இந்த நம்பர் ஒன்கிற கான்செப்டுக்காக நீங்கள் எதையாவது பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு ப்ராப்ளம் தான் வரும். உங்களுடைய இருப்பை காட்டிக்கிறதுக்காக, ஆஃபீஸில் உங்கள் கெத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்காக நீங்கள் எதை பண்ணாலும் அது உங்களுக்கு ப்ராப்ளமாக தான் வந்து முடியும். தயவுசெய்து ஒரு ஸ்டண்ட்லாம் பண்ணாதீங்க. நான் யார் தெரியுமா, ஆ பார்க்குறியா ஆஃபீஸில் நான் யாருன்னு காட்டுறேன், தயவுசெய்து வேணாம், உங்கள் வேலை போயிட போகுது. எங்களை எங்கே முட்டினீங்க, நீங்கள் தான் முட்டிக்கிட்டீங்கன்னு ஒரு படத்தில் வடிவேல்ட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற வேலையும் போயிட போகுது. எட்டுக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது. அதே மாதிரி எட்டுங்கிறது என்னென்னா உங்களுக்கு பிளட்ஜ் பண்ணுற விஷயங்கள் எல்லாம், அதெல்லாம் வக்கரமாகும் போது என்ன ஆகும்னா அடகிலிருந்து பொருளை மீட்டுதல், சுப விரயங்கள், வீடு வாசல். நிறைய கடகராசிக்காரங்க இந்த மாதம் வீடு வாங்க போகிறீங்க, வண்டி வாகனம் எல்லாம் வாங்குவீங்க, நிலம். மிக அற்புதமான ஒரு காலம்னா அது இந்த காலம்தான். அதே நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு ஏழு குடைவனாகவும் Sanibhagwan இருக்கிறான். அந்த ஏழு குடைவன் வக்கரம் பெறும் பொழுது தேவையே இல்லாமல் ஒய்ஃப் கூட சண்டை வர்றது. ஏன் சார் அப்போ இது வரைக்கும் ஒய்ஃப் கூட சண்டை வந்ததெல்லாம் தேவையான சண்டை தானா? சத்தியமாக கிடையாது தான், உண்மைதான், நியாயம்தான். இது வரைக்கும் சண்டை வந்து எதுவுமே தேவையான சண்டை கிடையாது தான். ஆனால் இந்த தடவை கொஞ்சம் ஹெவியாக சண்டை வரும். ஏழு குடைவன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? இங்கே ஏழு குடைவன் வக்கரம் பெறும் பொழுது தேவையில்லாத சண்டைகள் என்பது மீண்டும் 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஏழாம் இடம் என்பது புரிந்து கொள்ளுதல்ங்கிற ஒரு இடம். உங்களுடைய கூட்டாளி, அதாவது உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ங்கிற இடம். அவர் வக்கரமாகும் போது என்னென்னா அந்த பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும். ஏதேனும் ஒரு ப்ராப்ளம் உங்கள் பார்ட்னர்ஷிப்பில் திணைந்து தொழில் பண்ணலாம்னு நினைக்கும் போது அந்த பார்ட்னர்ஷிப்பில் ப்ராப்ளம் வரும். ஒன்று அவர் உங்களை ஏமாற்றிட்டு போயிடுவார், அல்லது வந்து அந்த பார்ட்னர்ஷிப் உறவுகளில் பிரச்சனை வரும், அவர் உங்கள்கிட்ட ஏதோ மறைக்கிறதா நீங்கள் நினைப்பீங்க போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏழு கூடையவன் வந்து வக்கரம் பெறும் பொழுது இது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஏழுங்கிறது வெளிநாட்டு வேலை. சில பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகணுங்கிறதுக்காக ரொம்ப பணம் கட்டி ஏமாந்து, சார் வந்தாங்க சார், இந்த மாதிரி வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் கூகுள் கம்பெனியில் வேலைன்னு சொன்னாங்க சார். கூகுள் கம்பெனியில் வேலையா? சவுத் ஆப்பிரிக்காலையா? ஆமாம் சார், நானும் எங்கன்னே தெரியாமல் கொடுத்துட்டேன். உகாண்டாக்கு நடுவில் உங்களுக்கு கம்பெனின்னு சொன்னாங்க சார். அங்கே போய் பார்த்தா உகாண்டாக்கு நடுவில் அனகோண்டா தான் இருந்தது, உகாண்டாலாம் ஒன்றும் இல்லை, அப்படியே ஏமாற்றிட்டாங்க சார். இதில் நல்லா யோசிச்சு பார்க்கணும், உகாண்டாக்கு நடுவில் கூகுள் கம்பெனி வருதுன்னு எங்கன்னா சொன்னாங்களா? இல்லை ஏதாவது அறிவிப்பு வந்ததா? எதுவுமே வராமல் ஏமாந்தது நம்மளோட தப்பு.
ஏழு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, தேவையில்லாதவர்கள் உங்கள் வாழ்வில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி பணத்தை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. வெளிநாட்டு வேலை வாங்கி தரேன், வெளிநாட்டில் லைஃப் செட்டில் ஆகும் என்பது போன்ற விஷயங்கள். சில பேர் பாதி பேர் இங்கேருந்து கூட்டு போகிறதெல்லாம் நல்லா தான் கூட்டு போகிறாங்க. டிசைனர் வேலைன்னு சொல்லி கூட்டு போனாங்க சார், அங்கே போய் பார்த்தா அப்புறம் ஒட்டகம் மேய்க்க விட்டாங்க போன்ற வேலைகள்லாம் நடக்கும். என்னது ஒட்டகம் மேய்க்கிறீங்களா? இது எங்கள் ஊரில் ஆடு மாடு மேய்ச்சிட்டே இருந்திருப்பேன் சார், வெளிநாடு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன் சார், இங்கே வந்து ஒட்டகம் தான் சார் மேய்க்கிறேன் போன்றவைகள்லாம் ஏற்படும். அதனால் ஏழு கூடவன் வக்கரமாகிறார். வெளிநாட்டு உறவுகளை நம்ப வேண்டாம், வெளிநாட்டு பணத்தை நம்ப வேண்டாம். மற்றபடி வறுமை ஒழிகின்ற பொன்னான மாதமாக இந்த சனி வக்கர இந்த நான்கு மாதம் இருக்கும். இப்போ மீனராசியிலிருந்து ஜூலை பதிமூன்றாம் தேதி சனி வக்கரம் அடைந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அது வரைக்கும் உங்களுக்கு போராட்டம் தான். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த நான்கு மாதமும் சனி வக்கரம் தான். யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களை தரும் என்றால், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏழரை சனி, கும்பராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களாம் கண்டகச்சனி, அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இவங்களுக்கெல்லாம் நல்லது. மற்றபடி பொதுவாகவே மற்ற ராசிக்காரர்களுக்கு உங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ற மாதிரியான பலன்களை நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சென்னையில் இருந்தீங்கன்னா பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது. இங்கே எங்கன்னா குரோம்பேட் பக்கத்தில் விமான நிலையம், குரோம்பேட் பக்கத்தில் பொழிச்சலூர், அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது குச்சனூர்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே சென்று சனி பகவானை வழிபடலாம். அல்லது திருநள்ளாறு, கும்ப கும்பகோணத்துலேருந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவென்றி சகாநரியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. இதை மட்டும் நீங்கள் சொல்லி வணங்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், ஸ்ரீமடத்தில் தினசரி விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய மிகப்பெரிய வேள்விகள் யாகங்கள்லாம் பண்ணுறோம். இந்த உலகத்திலேயே இவ்வளோ பெரிய விஷ்ணுமாயா, ஆறு அடி உயர விஷ்ணுமாயா இங்கே மட்டும்தான் இருக்கார். இதற்கான வைபவங்கள் ஹோமங்கள்லாம் இங்கே மட்டும்தான் நடக்குது. இங்கே வருபவர்கள் கை நிறைய வரங்களோடு செல்கிறார்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லை, வேலை இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நிவர்த்தி அடைகிறார்கள். ஸ்ரீமடம்னு பேர். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.